ஹாய், இன்றைய ஸ்பெஷல் மாமி வீட்டு பூண்டு ஊறுகாய் எப்படி செய்வது வாங்க பார்க்கலாம். 3/4 கிலோ தர பூண்டு எடுத்துக்குவோம். 4 எலுமிச்சம்பழம் எடுத்துக்குவோம். சிறிதளவு மஞ்சள்தூள் எடுத்துக்குவோம். தேவையான அளவு உப்பு எடுத்துக்குவோம். 3/4 கிலோ பூண்டுக்கு 4 எலுமிச்சம்பழம் புழிஞ்சு நல்லா சாறு எடுத்து வச்சுக்குவோம். சிறிதளவு மஞ்சள் பொடி போட்டுக்குவோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்குவோம். எலுமிச்சம்பழம் சாத்தை அதில் ஊற்றிக்குவோம். எலுமிச்சம்பழம் சாறு ஊற்றின பிறகு நல்லா இங்கிட்டும் அங்கிட்டுமா நல்லா பிரட்டி விட்டு நல்லா குலுக்கி விட்டு 2 நாள் ஊற வச்சுருவோம். அந்த தண்ணி எல்லாமே அதான் ஆட்டோமேட்டிக்காக வற்றிரும். வற்றின பிறகு தான் நம்ம ஊறுகாய் போட போகிறோம். அது வரை 2 நாளுக்கு பிறகு வரையும் வெயிட் பண்ணிக்குவோம். 2 நாள் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஊறுகாய்க்கு தேவையான பொருளை ரெடி பண்ணிக்குவோம். 2 டீஸ்பூன் வெந்தயம் கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் வறுத்துக்குவோம். கருக வச்சிடக்கூடாது. இந்த பாருங்க கடை எப்படி வெந்தயம் பொரியுது பார்த்தீங்களா? இந்த பொரியல் தான் பக்குவம். அந்த பக்குவத்தில் கரெக்டாக இறக்கி வச்சுக்குவோம். இது ஆற வச்சு பொடியாக நுணுக்கி வச்சுக்குவோம். பூண்டில் சுத்தம் ஒரு தண்ணியோட இல்லை, நல்லா வற்றி உறிஞ்சிருச்சு. இதுக்கு தேவையான எண்ணெய் வந்து நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் வந்து 1/4 லிட்டர் எடுத்துக்குவோம். ஃபஸ்ட்டு 200 மில்லி எண்ணெயை சட்டியில் ஊற்றி நல்லா காய வச்சுக்குவோம். எண்ணெய் காஞ்ச பிறகு 1 டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா கொதிக்க விடுவோம். நல்லா கடுகு பொரிஞ்ச பிறகு 1/4 டீஸ்பூன் உளுந்த பருப்பு கொஞ்சம் போட்டுக்குவோம். போட்டு நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பூண்டை எடுத்து எண்ணெயில் போட்டுக்குவோம். எண்ணெயில் போட்டால் நல்லா சவுண்டு வரும். பூண்டை வந்து நல்லா வேக வைக்கணும். வேகிற பக்குவம் வந்து பூண்டை எடுத்து பார்த்தீங்கன்னா கையில் அப்படியே கையில் நசுக்குனீங்கன்னா அப்படியே நைட்டாக நசுங்கும். அந்த பக்குவம் வரையும் பூண்டை நல்லா வேக வைக்கணும். பூண்டு 75% வெந்துருச்சு. இதில் கொஞ்சம் எடுத்து மிக்சியில் கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்குவோம். ரொம்ப நைஸாக இல்லாமல் கொர கொரப்பாக கொஞ்சம் அரைச்சி வச்சுக்குவோம். அரைச்ச பூண்டை 75% வெந்த பிறகு அந்த பூண்டையும் இதில் கொஞ்சம் போட்டு நல்லா கிண்டிக்குவோம். நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும், ஏன்னா அடி பிடிச்சிரும். அடி பிடிக்காத அளவுக்கு இங்கிட்டு அங்கிட்டுமா நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா கிண்டி விட்டே இருக்கும்போது 80% வந்த பிறகு நம்ம காய வச்ச கருவேப்பிலையை போட்டுக்கணும். போட்டு விட்டு இங்கிட்டு அங்கிட்டும் நல்லா கிண்டி விட்டு, ஆனால் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். கிண்டாமல் இருக்கக்கூடாது, ஏன்னா அடி பிடிச்சிரும். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா 90% வெந்துருச்சு. எடுத்த கையில் பார்த்தீங்கன்னா பூண்டு நசுங்கும். அந்த நேரத்தில் 2 டீஸ்பூன் கார மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. 1/2 டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. போட்டு விட்டு நல்லா கிண்டுங்க. இந்த மெத்தடை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் அருமையாக இருக்கும். ஆனால் உப்பு போட்டுறக்கூடாது, ஏன்னா ஏற்கனவே நம்ம உப்பு போட்டு ஊற வச்சுருக்கோம் பூண்டை. காஷ்மீர் மிளகாத்தூள் எதுக்கு போடுறோம்னா கலருக்காக போடுறோம். பார்க்குறதுக்கு நல்லா கலர் கிடைக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு அவ்வளோ காட்டம் இல்லாமல் இருக்கும். நல்லா கிண்ண பிறகு பூண்டு நல்லா நல்லா மசாலா கிண்ண பிறகு சிறிதளவு வெல்லம் போட்டுக்கோங்க. வெல்லம் போட்ட பிறகு 50 மில்லி எண்ணெய் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த எண்ணெயும் ஊற்றி விட்டு நல்லா கிண்டிக்குங்க. நல்லா இங்கிட்டு அங்கிட்டுமா கிண்டி விட்டு நம்ம அரைச்சி பொடியாக அரைச்சி வச்சுருக்க வெந்தய பவுடரை போட்டுக்கோங்க. போட்டு விட்டு இங்கிட்டு அங்கிட்டுமா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டு ஒரு 5 நிமிஷத்தில் இறக்கிடுங்க. பூண்டு ஊறுகாய் ரெடி ஆச்சு. செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.